அனைவருக்கும் மதுரையிலிருந்து இலட்சியம் சிதம்பரத்தின் சனிக்கிழமை ஆன்மீக நல் வணக்கங்கள். சனிக்கிழமை என்றாலே பெருமாளை, சனீஸ்வரனை நாம் வணங்குவோம். அப்படி அந்த சனிக்கிழமையிலே குறிப்பாக கார்த்திகை ஒன்று முதல் தை முதல் நாள் வரை, மகர ஜோதி தெரியும் வரை அரியும் அரனும் இணைந்த அந்த ஹரிகர சுதனை வணங்கி அந்த சபரிமலைக்கு செல்லுகிற அத்துணை பேர்களுக்கு உடைய வாழ்த்துக்களை சொல்லி விரதமிருந்து செல்லுகிற அவர்கள் அத்தனை பேருடைய எண்ணங்களிலும் வெற்றிகள் கிடைத்திட அந்த ஐயப்பனை வேண்டி இந்த இனிய சனிக்கிழமையிலே இன்றைக்கு அந்த மலர்களில் ரோஜா என்கிற என்னுடைய பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எழுதிய எல்லாம் பூரிப்பு என்கின்ற தலைப்பிலே மலர்களில் ரோஜா புன்சிரிப்பு என்கின்ற அந்த ஐயப்பனுடைய பாடலை, ஐயப்பனை போற்றி பாடுகிற பாடலை இன்றைக்கு பாடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மலர்களில் ரோஜா புன்சிரிப்பு, மாசபரி அவன் குடியிருப்பு, மனத்தினில் தினம் தினம் அவன் நினைப்பு, மனத்தினில் தினம் தினம் அவன் நினைப்பு, மறந்தா நின்றிடும் என் துடிப்பு, அவனை மறந்தால் நின்றிடும் என் துடிப்பு. மலர்களில் ரோஜா புன் சிரிப்பு, மாசபரியவன் குடியிருப்பு. மலர்களில் ரோஜா புன் சிரிப்பு, மாசபரியவன் குடியிருப்பு. மனத்தினில் தினம் தினம் அவன் நினைப்பு, மனத்தினில் தினம் தினம் அவன் நினைப்பு, மறந்தால் நின்றிடும் என் துடிப்பு, அவன் மறந்தால் நின்றிடும் என் துடிப்பு. கார்த்திகை ஒன்று முதல் நோன்பிருப்பு, கார்காலமானாலும் இருமுறை குளிப்பு. கார்த்திகை ஒன்று முதல் நோன்பிருப்பு, கார்காலமானாலும் இருமுறை குளிப்பு. கால்களில் பாதணி இல்லாத நடப்பு, கால்களில் பாதணி இல்லாத நடப்பு. கரடு முரடு பாதை எங்களுக்கு களிப்பு, கரடு முரடு பாதை எங்களுக்கு களிப்பு. மலர்களில் ரோஜா புன் சிரிப்பு, மாசபரியவன் குடியிருப்பு. மலர்களில் ரோஜா புன் சிரிப்பு, மாசபரியவன் குடியிருப்பு. மனத்தினில் தினம் தினம் அவன் நினைப்பு, மனத்தினில் தினம் தினம் அவன் நினைப்பு. மறந்தால் நின்றிடும் என் துடிப்பு, மறந்தால் நின்றிடும் என் துடிப்பு. நாற்பது நாட்கள் விரதம் இருப்பு, நாங்கள் உடுத்தும் ஆடை கருப்பு. நாற்பது நாட்கள் விரதம் இருப்பு, நாங்கள் உடுத்தும் ஆடை கருப்பு. நால் வேத மூர்த்தியை நினைத்தே துதிப்பு, நால் வேத மூர்த்தியை நினைத்தே துதிப்பு. காப்பது எப்போதும் அவனது பொறுப்பு, நம்மை காப்பது எப்போதும் அவனது பொறுப்பு. மலர்களில் ரோஜா புன் சிரிப்பு, மாசபரியவன் குடியிருப்பு. மலர்களில் ரோஜா புன் சிரிப்பு, மாசபரியவன் குடியிருப்பு. மனத்தினில் தினம் தினம் அவன் நினைப்பு, மனத்தினில் தினம் தினம் அவன் நினைப்பு. மறந்தால் நின்றிடும் என் துடிப்பு, மறந்தால் நின்றிடும் என் துடிப்பு. அழகிய மலர்களால் அலங்கரிப்பு, அவன் பாதத்தை போற்றுவது எங்களுக்கு படிப்பு. அழகிய மலர்களால் அலங்கரிப்பு, அவன் பாதத்தை போற்றுவது எங்களுக்கு படிப்பு. அரவண பாயாசம் அவனுக்கு படைப்பு, அரவண பாயாசம் அவனுக்கு படைப்பு. அகமெல்லாம் இப்போது இப்போது களிப்பு, அகமெல்லாம் மகிழ்ந்தது இப்போது களிப்பு, அகமெல்லாம் மகிழ்ந்தது இப்போது களிப்பு. மலர்களில் ரோஜா புன் சிரிப்பு, மாசபரியவன் குடியிருப்பு. மலர்களில் ரோஜா புன் சிரிப்பு, மாசபரியவன் குடியிருப்பு. மனத்தினில் தினம் தினம் அவன் நினைப்பு, மனத்தினில் தினம் தினம் அவன் நினைப்பு. அவனை மறந்தா நின்றிடும் என் துடிப்பு, அவனை மறந்தா நின்றிடும் என் துடிப்பு. சுவாமியே சரணமையப்ப, ஹரிஹர சுதனே சரணமையப்ப, அன்னதான பிரபுவே சரணமையப்பா, அரியங்கா ஐயாவே சரணமையப்ப, இருமுடி பிரியனே சரணமையப்போ, ஈசனின் மகனே சரணமையப்போ, உரக்குழி தீர்த்தமே சரணமையப்போ, உன் சன்னதியில் மன்றாடும் பக்தர்கள் குறை தீர்ப்பாய் அப்பனே சரணமையப்போ, எங்கள் குல தெய்வமே சரணம்.
போ. எருமேலி தர்மசாஸ்தாவே சரணமையப்போ. ஏழைக்கிறங்கும் பரமகுருவே சரணமையப்போ. ஒப்பற்ற வாடனே சரணமையப்போ. ஒப்பிலாமணியே சரணமையப்போ. ஓங்கி உலகளந்த மாயோன் புத்திரனே சரணமையப்போ. கற்பூர ஜோதியே சரணமையப்போ. காந்தமலை ஜோதியே சரணமையப்போ. கருணாகர மூர்த்தியே சரணமையப்போ. நீலிமலை ஏற்றமே சரணமையப்போ. மகர ஜோதியே சரணமையப்போ. ஓம் சுவாமியே சரணமையப்போ. ஓம் சுவாமியே சரணமையப்போ. ஓம் சுவாமியே சரணமையப்போ.